அஸ்ஸலாமு அலைக்கும். NikahElite தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா? இருக்கவே இருக்கு NikahElite பிரீமிய தளம். உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம். உங்களுக்கான சிறந்த சரியான துணையைச் சேர நீங்கள் விரும்பினா NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. NikahElite சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. NikahElite மூலமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இலவசமாக வரன் தேடுபவர்கள், கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் நடுத்தர, உயர்தர, பிரீமியம், விஐபி குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம். நல்ல வரன் அமைய NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் NikahElite தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு திருச்சியைச் சேர்ந்த எஸ் தெளஃபிக் அகமத் என்ற மணமகனுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மணமகள் தேவை. மணமகனின் சுய விவரம். மணமகனின் பெயர் தெளஃபிக் அகமத் எஸ். இவர் வயது இருபத்தி ஆறு, உயரம் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபீட். மணமகனின் நிறம் வெள்ளை, மதம் முஸ்லீம், திருமணமாகாதவர், சொந்த ஊர் திருச்சி, தமிழ்நாடு. மணமகன் டுவெல்த் படிச்சிருக்காங்க. இவங்களோட ஜாப் Supervisor. இவங்க டீ ஷாப் வைத்திருக்காங்க. இவங்க பணிபுரியும் இடம் தமிழ்நாடு, திருச்சி. மணமகனின் ஆண்டு வருமானம் மூன்று லட்சம். இந்த மணமகனுக்கு நல்ல குணமும் மார்க்கப்பற்றும் அமைந்த நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மணமகள் தேவை. இந்த மணமகனின் ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா NikahElite மூலமாக தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. உலகத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் NikahElite மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க. உங்களுக்கான சரியான துணையை அவங்களே தேடி தருவாங்க. NikahElite உலகமெங்கும் வாழும் முஸ்லீம்களுக்கான பிரீமிய தளம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு NikahElite மூலமாக திருமண பந்தத்தில் இணைய இறைவன் துணை புரிவானாக. வஸ்ஸலாம்.